இந்த மண்ணை வெட்டிட்ட மாளிகை கட்டிட்ட இந்த மண்ணை வெட்டிட்ட ரோடு போட்ட ரோடு இருக்கும் வீடு இருக்கும் வேற உனக்கு வாழ்றதுக்கு என்ன இருக்கும் என்ன புடுங்கு சீரியல் பார்ப்ப சினிமா பார்ப்பேன் வேற என்னடா பண்ணுவேன் நீ வேகமாக போவது வீட்டுக்கு அல்ல சுடுகாட்டுக்கு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கிகள் புரிந்து கொள்ளும் என் பாட்டனும் தாத்தனும் எனக்கு வங்கியிலே பணம் வைக்கல விலை உயர்ந்த மகிழ் உந்து கார்களை வாங்கி வீட்டு வாசலை நிறுத்தலை விண்ணை தொடும் மாளிகைகளை கட்டி வைக்கல ஆனால் மலையை மலையாக வைத்தான் ஆறை ஆறாக வைத்தான் ஏரியை ஏரியாக வைத்தான் குளத்தை குளமாக வைத்தான் மரங்களை அப்படியே வைத்தான் அந்த நீ உன் பிள்ளைக்கு என்ன வச்சுட்டு போய் போற இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீ போத்தலில் தண்ணி குடிச்சியா இல்லை போத்தலில் தண்ணி குடிக்கிற நிலைமை வரும் என்று கற்பனை செய்தியா சொல் கற்பனை செஞ்சியா இன்னைக்கு நீ போத்தலில் குடிக்கிறாய் இன்னும் இருபது ஆண்டுகளைத்து எதை குடிப்பாய் எங்கிருந்து வரும் தண்ணி எங்கே இருந்து வரும் ஆள் குழாய் கிணறு போடுகிறாய் நீரை உறிஞ்சுகிறாய் வேகமாக உள்ளே குழாயை விட்டு நீரை உறிஞ்சுகிறாய் ஆனால் இந்த மரங்களின் வேர் எவ்வளவு தூரம் போகும் என்று உனக்கு அறிவு இருக்கிறதா இந்த செடி கொடி புல்லு புண்டுகளின் வேர் எவ்வளவு தூரம் போகும் என்று சிந்தித்திருக்கிறாயா நீ ஐநூறு அடி ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி எடுத்து விட்டால் இந்த மரங்கள் தன் உணவு தேவைக்கு நீரை எங்கிருந்து எடுக்கும் எதை பற்றி அது நீங்க அவளைப்பட்டதுண்டா என்னைக்காவது சிந்தித்ததுண்டா தண்ணீர் மனிதனுக்கு மட்டுமான தேவையா உலக உயிர்களின் உயிர் தேவை என்பதை நீ உணரவில்லையா உனக்கு போத்தலில் கிடைக்கிறதே மற்ற உயிரினங்களுக்கு எங்கு கிடைக்கும் என்ற சிந்தனை ஏன் வரல ஏன் வரல கோடிக்கணக்கான உயிர்களின் உடமையான இந்த பூமி மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது என்று நீ எப்படி எண்ணிக்கொண்டாய் உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமை எவன் கொடுத்தான் மணலை நீ உருவாக்க முடியுமா மலையை நீ உருவாக்க முடியுமா பிறகு எப்படி அழிக்கிறாய் எப்படி அழிக்கிற எப்படி அழிக்கிற மரங்களை வெட்டி விட்டாய் நான் நட்டு வச்சு வளர்த்து விடுவேன் சரி நீரை உறிஞ்சி வித்து விட்டாய் நான் தேக்கி வைத்து விட்டு செத்து போவேன் சரி ஆனால் மலையை மணலை எவன் உருவாக்குவது எவன் உருவாக்குவது வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உனக்கு கற்பித்தவன் எவன்